Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
அதே மாதிரி கனவுல வந்து இந்த மாடு முட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டில் மிகப்பெரிய துஷ்டசக்தி ஒன்று நடமாடுது, ஒரு துன்பங்களை தரப்போகுது அப்படின்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். யார் யாரெல்லாம் குலதெய்வத்தை ரெகுலராக வணங்கின்னு வராங்களோ அவங்களுக்கு முதல் விஷயம் கனவு மூலியமாக வந்து விஷயத்தை தெரியப்படுத்தும். காக்கை நீங்கள் சாப்பாடு வச்சு பாருங்கள், மேக்ஸிமம் வீட்டில் வந்து சாப்பிட்டு வச்சுன்னா பிரச்சனை இல்லை. உங்களை அதை அவாய்ட் பண்ணுதுன்னு ஃபீல் பண்ணின்னு வச்சுங்களேன், அங்கே வேறு ஒரு நடமாட்டத்துக்கு புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா யோசிக்கக்கூடாது. காளி கோயில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இம்மீடியட்டாக நீங்கள் அந்த கோயிலில் போய் சரணாகதி அடைங்க. இல்லைம்மா உங்களுக்கு வீட்டில் இடம் நிறைய இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பின்னாடி இந்த ஊமத்தை செடின்னு சொல்லி செடி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் ரெகுலராக தண்ணி ஊற்றி வந்தாவே எதிர்மறை சக்திகள், இந்த மாதிரி செய்வினை சக்திகள் உள்ளே வராது. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணி சாறு பிழிஞ்சு நீங்கள் உங்கள் தேவையான தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி வீடு முழுக்க நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தெளிச்சிருந்தீங்கன்னா எங்கே கிடைச்சாலும் ஒரு அருக்கும் புல்ல கூடவே எடுத்து ட்ராவல் பண்ணுங்கள். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் அவருக்கு ஒரு சிதற தேங்காய் வச்சுட்டு ஐயா பகவானே நல்லபடியாக காப்பாற்ற சொல்லிட்டு போனீங்கன்னா,
இப்போ கெட்ட சக்திகளுடைய நடமாட்டம் அதை வந்து எப்படியெல்லாம் அதோடைய அறிகுறிகள் இருக்கும், அதை வந்து அதோடைய சக்திகளை தகர்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை கையாளலாம்?
இல்லை தகர்ப்பதுன்றது மிகப்பெரிய விஷயம், அந்த விளக்குறதுன்றது தான் அங்கே பொதுவான விஷயம். ஏன்னா கெட்ட சக்தியில் நிறைய தீவிரமான சக்தி கொண்டது இருக்குது, கொஞ்சம் சாத்வீகமான சக்தி கொண்டது இருக்குது. பொதுவாக அவங்க வீட்டில் அதிகமான விஷயங்கள், மனக்கவலைகள், குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் அதிகமாக திடீர்னு ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சுன்னா, ஒன்று ஜாதக ரீதியாக ஒரு கோளாறு வந்து யாருக்கோ ஏற்பட்டிருக்கணும். நல்லாவே குடும்பம் நல்லா இயல்பாக போயின்னு இருக்குது, ஆனால் நேற்று வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை, இப்போ ஒரு மாதமாக அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாவே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி கனவுல வந்து இந்த மாடு முட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டில் மிகப்பெரிய துஷ்டசக்தி ஒன்று நடமாடுது, ஒரு துன்பங்களை தரப்போகுது அப்படின்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். கனவு தான் முதல் இண்டிகேஷன் கொடுக்கும். யார் யாரெல்லாம் குலதெய்வத்தை ரெகுலராக வணங்கின்னு வராங்களோ அவங்களுக்கு முதல் விஷயம் கனவு மூலியமாக வந்து விஷயத்தை தெரியப்படுத்திடும். இந்த கனவை யார் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த குலதெய்வம் தான் கொடுக்கும். அப்பா உங்கள் வீட்டுக்கு ஒரு பாதிப்பு வரப்போகுது, நீ கொஞ்சம் பார்த்து கவனமாறு அப்படின்னு முதல் விஷயம் கனவு மூலியமாக குலதெய்வம் வந்து சொல்லும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக குலதெய்வத்தை வணங்குற வரும்போது தான் இந்த இண்டிகேஷன் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காக்கை எல்லா வீட்டுக்கும் வரும் இல்லை, நீங்கள் சாப்பாடு வச்சு பாருங்கள், மேக்ஸிமம் வீட்டில் வந்து சாப்பிட்டு வச்சுன்னா பிரச்சனை இல்லை. உங்களை அதை அவாய்ட் பண்ணுதுன்னு ஃபீல் பண்ணின்னு வச்சுக்கங்களேன், அங்கே வேறு ஒரு நடமாட்டத்துக்கு புரிஞ்சிக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சாப்பாடு எப்படி ஏதாவது வச்சு பாருங்கள், உங்களை அவாய்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தெரியும் இங்கே வேறு விஷயம் இருக்குது, நம்மளால் போக முடியலன்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணிவிடும். பக்கத்து வீட்டில் போய் சாப்பிடும், எதிர் வீட்டில் சாப்பிடும், உங்கள் வீட்டில் சாப்பிடாது. இதில் சின்னதாகவே தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீட்டில் நல்ல விஷயம் உண்மையில் இருக்கா இல்லையா அப்படின்னா காக்காவுக்கு சாதம் வைக்கும்போது தெரிஞ்சிடும். வழக்கமாக வந்து சாப்பிட்டு போச்சுன்னா பரவாயில்லப்பா எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அது சாப்பிடலை, நம்ம கூப்பிட்டும் வரல அப்படின்னும்போது தாராளமாக தெரிஞ்சுக்கலாம், ஏதோ ஒரு விஷயம், ஒரு அந்நிய சக்தி அந்த வீட்டுக்குள்ளே இருக்குன்றதை நீங்கள் தாராளமாக புரிஞ்சுக்கலாம்.
வேற எந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே தெரியும்?
இல்லை, பொதுவாக இந்த கனவு சொன்ன பார்த்தீங்களா, இதுவே மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது பொருள் வீட்டில் கருகிடும், கண்ணாடி தேவையில்லாமல் உடையும், இதெல்லாமே சிம்டம்ஸு. கோபங்கள் வந்து அதிகமாகும். சின்னதாக ஒரு தீ சம்பவம் வந்து வீட்டில் ஏற்படும், அது சின்னதோ பெருசோ. அது இந்த கண்ணாடி உடையுதுன்றது ஒரு வகையில் நல்லது, அது வந்து காட்டி கொடுத்துரும் கண்ணாடி, ஐயா வரப்போது பார்த்துக்கோங்கன்னு. நம்ம உடையது அபசகுனம் நினைச்சாலும் கூட அது ஒரு வகையில் அபசகுனம் கிடையாது, வரப்போகிறத முன்கூட்டியே சொல்லிவிடும். எந்த வகையிலையாவது சின்ன கண்ணாடியோ பெரிய கண்ணாடியோ வீட்டில் ஒரு விரிசல் விட்டுரும், உடஞ்சிரும். அப்போது தாராளமாக தெரிஞ்சுக்கலாம், ஐயா நம்ம ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, உடனடியாக ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆயத்தமாகலாம் இந்த மாதிரி தகவல் கிடச்சிச்சின்னா.
இந்த பில்லி, ஏவல், சூனியம் இதெல்லாமே சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கு, ஒரு நபருக்கு வைக்கிறாங்கன்னா இன்னும் நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க மருந்து வச்சிருந்தாங்க, நாங்க போய் அதை எடுத்துட்டு வந்தோங்கிறாங்க.
இல்லை மருந்து வைக்கிற விஷயம்லாம் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இருக்குது, நம்மளாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மையிலேயே வசியத்தன்மை கொண்ட பல மூலிகைகள் இருக்குது. அதை வந்து அந்த காலத்தில் ஆன்ம படத்துக்காகவும் அரசனுக்காகவும் ஒரு சில ஆளுமையோடு இருக்கிற நபர்களுக்காகவும் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி பொது வழியில் தவறாக பயன்படுத்தப்படுது. தயவு செஞ்சு மக்கள் அந்த மாதிரி விஷயம் நம்பாதீங்க. பில்லி சூன்யம் ஏவல்ன்றது இறை வழிபாட்டு மூலியமாக ஒரு சில விஷயங்கள் அதர்வண வேதத்தில் செய்யக்கூடிய விஷயம். அது மூலியமாக ஒரு சில விஷயம் செய்ய முடியுமான்னா செய்ய முடியும். ஆனால் அது எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும்னா ஆகாது. நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் நேரங்காலம் சரியில்லாத போது தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஜாதக ரீதியாக உள்ள ஒரு சில அமைப்பு இருந்தால் தான் அந்த அட்டாக்கை உங்களால் பண்ண முடியும். அதுதான் உங்களுக்கு கவசத்தை வச்சுருக்காங்க. நிறைய கவசத்தை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய விஷயத்தை வந்து சித்தர்கள் முனிவர்கள் ஏற்கனவே வகுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அது பெரிய விஷயம். ஆனால் கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் விஷயங்கள் இருக்கும்போது எதிர்மறை சக்திகள் நடமாட்டம் உள்ளே வந்துடுச்சுன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக செய்யக்கூடிய விஷயந்தான். ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். ரெண்டாவது காளி கோயில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இம்மீடியட்டாக நீங்கள் அந்த கோயிலில் போய் சரணாகதி அடைஞ்சிடணும். யோசிக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா சரி பரவாயில்ல அப்படின்னு எதை பற்றி யோசிக்கக்கூடாது. நேராக காளி கோயிலுக்கு போயிடணும். ஒரு நெய் விளக்கும் 2 நெய் விளக்கும் 3 நெய் விளக்கும் போயிட்டு இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு வந்துடணும். ஃபஸ்ட் எய்டு இது நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் வேறு வேறு தன்மையோட வீட்டில் சிறு சிறு மாற்றங்களை செஞ்சு பண்ணிடலாம். ஆனால் உங்களுக்கு இந்த ஃபீல் வந்துடுச்சு அப்படின்னா யோசிக்கவே யோசிக்கக்கூடாது. காளி அம்மா கிட்ட போயிட்டு சரணாகதி அடைஞ்சு ஒரு நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா இமீடியட்டாக அந்த தாக்கங்கள் முதல்ல குறையும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நிவர்த்தி படுற ரெண்டாவது விஷயம், முதல்ல தடுக்கணும். அந்த பவரை வந்து தடுக்கிறதுக்கு முதல் வலிமையான தெய்வன்றது காளி அம்மா தான்.
இப்போ இந்த துஷ்ட சக்திகள் எல்லாம் தடுக்கணும், உள்ள வர்றதே தடுக்கணுங்கிறதுக்காக நிறைய சொல்லுவாங்க. வீட்டு வாசல்ல வந்து ஏதோ தொங்க விடுங்க, கருப்பு கயிறு கட்டுங்கம்பாங்க, இன்னும் சாமி கோவில்லேருந்து வாங்கிட்டு வந்து தீர்த்தங்களை தெளிங்க, அதே போல சாம்பிராணி பொடி, இப்படிலாம் சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம்.
இப்படி என்னென்ன முறைகள்லாம் செய்யறது ரொம்ப சரியான?
இல்லைம்மா, உங்களுக்கு வீட்டில் இடம் நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி இந்த ஊமத்தை செடின்னு சொல்லி செடி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எல்லா கிராமப்புறத்துலையும் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் ரெகுலராக தண்ணி ஊற்றி வந்தாவே எதிர்மறை சக்திகள், இந்த மாதிரி செய்வினை சக்திகள் உள்ளே வராது. அது வந்து அது ரெண்டு விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அந்த ஊமத்தக்காயை வேறு வேறு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நான் பொதுவாக அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி வந்தாவே பாதி விஷயத்தை தவிர்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் பொதுவாகவே பெண்களும் ஆண்களும் மருதாணியை தொடர்ச்சியாக வைக்க ஆரம்பிக்கணும். ஒரு வீட்டில் மருதாணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுதுன்னாவே அப்பயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் யாருக்காவது விளையாட்டோட மருதாணி வச்சேன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வழக்கமாகவே பயன்படுத்தி அதை அழகாக வச்சுட்டாங்கன்னா பரவாயில்ல, அவங்கள நேர்மறை சக்திகள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்க அதை தவிர்க்கிறாங்க, சண்டை போடுறாங்க, இதெல்லாம் நான் வைக்கணுமா, இது போகணுமா வரணுமா அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க, வைக்க மாட்டான்னு சொல்லும் போதே தெரிஞ்சுக்கலாம் அங்கே வேறு ஒரு இயக்கங்கள் நடக்குது. ஏன்னா மகாலட்சுமியை தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாவே நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கலாம், வேறு ஒருத்தர் உள்ளே நடமாடுறாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் டக்குன்னு கீழே கொட்டிடும். ஆனால் நம்ம நினைப்போம் அது கை தவறி பட்டுச்சுன்னு, கிடையாது. இது எல்லாமே சகுன நிமித்தம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நடந்தால் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மா கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிங்க, பாதி விஷயம் சால்வ் ஆகிடும்.
வேற என்னென்னலாம் இந்த முன்னாடி எலுமிச்சை பழம் கட்டுறதோ இல்லை கருப்பு கயிறு கட்டுறது, திருஷ்டி போகிறதுக்காக நிறைய விற்கிறாங்கெல்லாம் கட்டுறது,
இல்லைண்ணே அந்த மாதிரிலாம் பொருட்களை தயவு செஞ்சு வாங்காதீங்க. எலுமிச்சம்பழத்துக்கு என்றைக்குமே மகத்துவம் உண்டு. நீங்கள் எல்லா நாட்களையும் எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் உங்கள் கையால் உங்கள் பசங்களை சுற்றி போடலாம். வீட்டில் ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் வச்சு வீட்டில் வைக்கலாம், பூஜை வச்சு வணங்கலாம். வழக்கமாக ரொட்டீனாக பயன்படுத்துங்க. எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வீட்டில் பயன்படுத்துகிறீங்களோ, இன்னும் வந்து சித்தர்களுடைய பரிகார முறையில் தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணி சாறு பிழிஞ்சு நீங்கள் உங்கள் தேவையான தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி வீடு முழுக்க நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தெளிச்சிருந்தீங்கன்னா இன்னும் இதை சொல்கிற மாதிரி வாஸ்து தோஷமும் நீங்கக்கூடிய சக்தி வந்து எதுக்கு உண்டு? எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. ஆனால் வேறு எந்த பரிகாரமே தேவையில்லை உங்களுக்கு. 2 எலுமிச்சம்பழம் வாங்கி புழிஞ்சு வீடு ஃபுல்லாக தெளிங்க, கடை ஃபுல்லாக தெளிங்க, வியாபார ஸ்தலம் ஃபுல்லாக தெளிங்க. தண்ணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தெளிங்க. எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தி நாட்டும் தாக்கங்கள் இமீடியட்டாக கட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல கட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் இது வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் பயங்கர சுபிட்சம். ஏன்னா உண்மையில சொல்ல வரேன், அவ்வளோ பெரிய சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. ஒட்டுமொத்தமான சக்தின்றது எலுமிச்சம்பழத்துக்கு இந்த பூசணிக்காயும் உண்டு. முதல்ல நீங்கள் ஆரம்ப நிலையில் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெகுலராக பயன்படுத்த தொடங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும்.
தெய்வ நடமாட்டம் உள்ள வரணும்னு நினைக்கிறோம்னா அதுக்கு என்னென்ன முறைகள் எல்லாம் கடைபிடிக்கணும்?
இல்லை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கணும். எந்த இஷ்ட தெய்வ வழிபாடாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த டைமில் ஒரு பூஜையை ஆரம்பிக்கணும். 108 1008 அப்படின்ற மந்திர உச்சாரணம் பண்ணணும். அதுக்கு யாராவது ஒரு குரு மூலியமாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கோயிலில் நீங்கள் போய் கேட்டாலும் சொல்லுவாங்க ஒரு மந்திரம், முருகனுடைய மந்திரமோ கணபதி மந்திரமோ, உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வ மந்திரமோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை உங்களால் சொல்ல முடியலனாலும் சாண்டிங் பேசப் நிறைய வைக்குது, உங்களுக்கு தெரியும். அதில் காயத்ரி மந்திரத்தை போடுங்க. 4:30 மணிக்கு விடியகாலம் காயத்ரி மந்திரத்தை போட விட்டுருங்க. கண்டினியூவாக சாண்டிங் ஆகட்டும். அந்த மந்திர ஒளிகள் அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய அதிர்வலி ஏற்படுத்துதோ அந்தளவுக்கு சுபிட்சமான விஷயங்கள் மெல்ல மெல்ல உள்ள ஆரம்பிச்சிடும். அது முடியாதவங்களுக்கு உங்களால் முடியுது, பாசிபிலிட்டி இருக்குது, என்னால் அந்த மந்திரங்களை சொல்ல முடியும்னா நீங்கள் அதுக்காக ரொம்ப காம்ப்ளிகேட்டட் மந்திரம்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய மந்திரத்தையே ஒரு 18 முறை 108 முறை அப்படின்னு 9 கூட்டுத்துறை வர மாதிரி சொன்னீங்கன்னாவே வீடு ஃபுல்லாக சுபிட்சங்க நிலவ ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு நல்ல நடமாட்டம் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோமி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கொஞ்சம் மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துருங்க. இதையும் வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச நாள் எந்த நாளோ அந்த கோமியம் மஞ்சள் தண்ணியை தெளிச்சிங்கன்னா சுபிட்சங்க நிலவும். அதாவது பொதுவாக அந்த கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப பெரிய விஷயம். கண் திருஷ்டி விஷயம் அது ரொம்ப எளிமையான விஷயம்தான். கோமியத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து தந்து அதை வீடு ஃபுல்லாக தெளிச்சிங்கன்னா கண் திருஷ்டி மேக்ஸிமம் 99% போயிடும். அதுக்கப்புறம் கிரக கோளாறு மற்ற விஷயங்கள். பொதுவான விதின்றது கோமி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கொஞ்சம் வாங்கி பயன்படுத்துங்க. கொஞ்சம் மஞ்சளை சேர்த்தினா போதும். எந்த பொருளை நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்தினாலும் உடன் மஞ்சளையும் குங்குமத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா பவர் அதிகம். இந்த விஷயத்துக்கு குங்குமத்தை சேர்க்காதீங்க, கோமியத்தை வாங்குங்க, கொஞ்சம் மஞ்சளை மிக்ஸ் பண்ணிவிட்டு வீடு முழுக்க தெளிங்க. வாரத்துக்கு ஒரு முறை தெளிங்க. நல்லா லட்சுமி கடாட்சன்றது உங்கள் வீட்டில் நிலவ ஆரம்பிக்கும்.
இந்த கண் திருஷ்டி போறதுக்காக பரிகாரங்கள் வேற ஏதாவது இருக்கு? இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அதுதான் ஏற்கனவே சொன்னோம்மா, கண் திருஷ்டின்றது ரொம்ப கொடுமையான விஷயம். இது வந்து இறை வழிபாட்டு மூலியமாக தான் ஒரு சில விஷயத்தை செய்ய முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன், வெளியே கிளம்பும்போது ஒரு அருக்கம் புல் கூட யாரை வேணாலும் எடுத்துன்னு போங்க. உங்களுக்கு மிகப்பெரிய கவசம்ன்றது ஒரு அருக்கம் புல். நான் நிறைய இன்றைக்கி தெருவில் போகும்போது பிள்ளையார் கோயில் இருக்கும், அதை மூடி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நின்று ஒரு முறை வணங்கிட்டு போங்க. உங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா சிதற தேங்காய் போட்டு போங்க, ரெண்டாக உடச்சி வைக்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு சில விஷயங்கள் பிரச்சனை தீரணும்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் இவங்க. எந்த பிள்ளையாரை பார்த்தாலும் பிள்ளையாருக்கு சிதற தேங்காய் வச்சுட்டு போவாங்க. ரெண்டாக தம்பி தயவு செஞ்சு வச்சு வைக்காதீங்க, அது வழிபாட்டு முறை வேறு. இப்போ நீங்கள் சொன்னீங்களா கண் திருஷ்டி, இப்போ ஒரு வேலைக்கு போக போகிறீங்க, கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேலே வரீங்க, மற்றவங்க பார்க்குற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது, என்னடா திடீர்னு இவர் இந்த மாதிரி வளர்ந்து போகிறான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லனாலும் மனசளவில் ஒரு பொறாமை கொண்டாடுறது இயல்பாக வந்துடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயந்தான், எங்கே கிடைச்சாலும் ஒரு அறுக்கும் புல்ல கூடவே எடுத்து ட்ராவல் பண்ணுங்கள், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் அவருக்கு ஒரு சிதற தேங்காய் வச்சுட்டு ஐயா பகவானே நல்லபடியாக காப்பாற்ற சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எதிராளின்னு சொல்லக்கூடிய நினைப்பு, அவர் மனதால் நினைச்சாலும் சரி வாக்கால் நினைச்சாலும் சரி, அவருக்கான துன்பமான நிலையை வந்து நீங்கள் இந்த தேங்காய் உடைக்க உடைக்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று ஆளை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். நீங்கள் இந்த சிதற தேங்காவை கண்டினியூவாக போட்டே வந்து வச்சுக்கங்களேன், உங்களுக்கு அந்த மாதிரி கேரக்டர் யார் உங்களுக்கு பாதகமான விஷயம் செஞ்சாங்கன்ட்டு அவங்களோட இண்டிகேஷனை உங்களுக்குள்ள அதை உணர்த்திடும். அதனால் பொதுவாக அதை ஏன் நம்ம வெளியே சொல்கிறது இல்லைன்னா, ஒருத்தர் அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடாது, அது விதி, அது தேவையில்லாத விஷயம். நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் இந்த சிதற தேங்காய் பிள்ளையாருக்கு உடைக்கும் போது அந்த மறைமுக எதிரியுடைய தாக்கங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிடும். அதனால் இது ரொம்ப ஆய்வெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா பிள்ளையாருக்கு ஒரு சிதற தேங்காய் போட்டு நல்ல விஷயத்தை ஆரம்பிங்க, அது எல்லாமே சுபிட்சமாக முடியும்.
இது ஒரு நாளைக்கு வாரத்துக்கு ஒரு முறையா இல்ல டெய்லியும் பண்ண?
இல்லை, உங்களுக்கு உங்களுடைய விஷயத்தை பொறுத்து இப்போ நீங்கள் படிப்படியாக முன்னேற வரீங்க, ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கொஞ்சம் ஈஸி, ஆனால் வெற்றியை தக்க வைக்கிறது தான் இங்கே பெரிய கஷ்டம்.
இங்கே தக்க வைக்கிற விஷயத்தை தான் எல்லாருமே பாடுபடுவாங்க. ஒரு இலக்கை ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. ஆனால் இந்த இலக்கோடு பயணிக்கிறது பெரிய கஷ்டம் இல்லையா? அந்த பயணங்கள் தொடர்றதுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பொசிஷன் என்னன்னு தெரியும். அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ, வாரத்துக்கு 2 நாளோ, இல்லை உங்களுக்கு வசதி வாய்ப்பு நல்லா இருக்குன்னா தினமும் அது உங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ற மாதிரி. பட் உங்கள் மைண்டு சொல்லும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த போதும் சொல்கிற வரைக்கும் செஞ்சீங்கன்னா அந்த மறைமுகமாக இயங்குவாங்க. எதிரிகள் யாரும் நேரில் வர போகிறதில்ல. அந்த மறைமுகமாக இயங்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை கட்டுப்படுத்த தன்மை இந்த சிதறி தேங்காய் உண்டு. அது பிள்ளையாருக்கு உடைக்கக்கூடிய சிதறி தேங்காய் உண்டு. உண்மையை இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த அருக்கம்புல்லை வச்சுட்டு போகிறீங்க இல்லையா, அப்பயே பாதி தாக்கம் அவங்களுக்கு கம்மியாகிடும். இன்னும் உடைச்சிங்கன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டுரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா அது அவங்க கர்மா. ஆனால் உங்களுடைய நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு வளர நினைக்கிற எல்லாருமே இந்த சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்துரும். மறைமுக எதிரி தாக்குதல் வந்து முற்றிலும் போயிடும்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.